ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி kollu paruppu recipe தான் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கும் போது நமக்கு கொழுப்பு சத்தெல்லாம் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போது ஒரு டம்ளர் kollu paruppu எடுத்து சுத்தம் பண்ணி தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 தக்காளி 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி வந்து நான் ரசத்துக்காக அதிகமாக எடுத்துருக்கேங்க. இப்போது விசில் விட்டுடலாங்க. 7லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா kollu paruppu வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. கையால் எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நைட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் ஒரு 3 விசில் 4 விசில் விட்டால் போதுங்க. இப்போது இதுலேருந்து கொஞ்சம் தண்ணியும் ஒரு தக்காளியும் எடுத்து வச்சிடலாங்க ரசத்துக்காக. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு கப்பு நிறைய சின்ன வெங்காயம் உரிச்சிருக்கேங்க. வெங்காயம் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. 3 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம். பச்சை மிளகா இப்பயும் சேர்த்து அப்பையும் சேர்த்துறேன்னு நினைக்க வேண்டாங்க. கொள்ளுக்கு வந்து காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்பயும் நீங்கள் மற்ற குழம்புக்கு போடுறத விட kollu paruppu கீரைக்கெலாம் வந்து மிளகா கூட சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வேக வச்சுருந்த கொள்ளை உள்ளே சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழைங்க. கொத்தமல்லி தழை உங்கள் விருப்பம்தாங்க. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. போட்டு அரைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்திடலாங்க. நீங்கள் ஆட்டாங்கல்ல ஆட்டுறதுனால ஆட்டிக்கலாங்க, ஒன்றுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பாக அரைச்சிட்டு தேவை அப்படின்னா நம்ம வச்சுருக்க ரசத்துலேயோ இல்லை அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, டேஸ்ட் கம்மியாயிரும். இப்போது நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சேர்த்தும்போது. நெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் இதுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்ததான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.